நானும் என் மனைவியும் என்னோட டூ வீலர்ல ஆறுபடை முருகன் பார்க்க போறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்க.
எழுந்திரிங்க, நேரமாச்சு. ஆறுபடை வீட்டுக்கு கிளம்பணும். காலையில 4 மணிக்கு கிளம்புனா அதனால கரெக்டா இருக்கும்.
எழுந்துட்டேன்.
பார்சல் பண்ண சாதத்தையும் வாட்டர் பாட்டில் அந்த பேக் கூட வைக்கிற மாதிரி. இப்ப எல்லாம் ரெடி.
புளி சாதம் பையன் நான் எடுத்துக்கிட்டேன்.
நீங்க துணி பேக் எடுத்துக்கிட்டீங்களா? கிளம்பலாமா?
ஆமா, கிளம்பலாம். என்னப்பன் ஆறுபடை வீட்டையும் என் டூ வீலர்ல சென்று நான் பார்க்க போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்கே பார் சந்தியா, திருப்பரங்குன்றம் வந்துவிட்டது. என் அப்பன் முருகனின் முதல் படை வீடு இங்கேதான் தேவயானையை திருமணம் செய்து கொண்டார். வா, உள்ள போய் முருகரை தரிசனம் செய்வோம்.
சரி, பைக்கை இங்கே நிறுத்தலாம்.
இந்தா, இங்கே நிறுத்துகிறேன்.
ஆமா, உள்ள போகலாம்.
வா, முருகரை தரிசிப்போம். திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா.
என்னங்க, நம்ம அடுத்து எந்த கோயிலுக்குங்க நம்ம போறோம்? திருச்செந்தூர் போறோமா?
ஆமா, போலாமே.
சூப்பர், சந்தோஷமா இருக்கு.
திருச்செந்தூர் இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தம்பி. அவ்வளவு தூரமா?
அப்போ நாம ரொம்ப தூரம் போகணுமா?
அதானே.
ஏங்க, அங்க பாருங்க, திருச்செந்தூர் வந்துருச்சு.
ஆமா, அருமையா இருக்கு பாரு.
இந்த பயணம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாழி கிணறு குளிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கடல்ல குளிக்கணும்.
அதானா, இந்த தண்ணி நல்லா குளுமையா இருக்கு.
இப்போ கடலுக்கு போகலாம்.
இந்த திருச்செந்தூர் கடல்ல நம்ம குளிச்சோம்னா நம்ம செஞ்செல்லாம் போகுமே, தீர்ந்து போய்விடும்.
இந்த நிலா வெளிச்சத்துல கடற்கரை ஓரத்திலேயே ஒரு நாள் நம்ம இங்க படுக்கிற ஒரு தனி சுகோஷமா இருக்கே. முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்பா.
நீதான் அருள் புரியணும்.
முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்பா.
நீதான் அருள் புரியணும்.
திருச்செந்தூர் அன்னதானமே ஒரு தனி சுவைதான. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எனக்கு திருச்செந்தூர் விட்டு போறேன்னு நினைச்சாலே மனசு கஷ்டமா இருக்குங்க.
அழாதீங்க, நம்ம திரும்பவும் இங்க வரலாம்.
ம், சரி. இப்ப நம்ம எங்க போறோம்?
நம்ம பழனி போறோம்.
ஓ, சூப்பர்.
அங்க பாருங்க, நம்ம பழனி வந்துட்டோம்.
அக்கா, சாமிக்கு அர்ச்சனை தட்டு கொடுங்களேன்.
குடுக்குறேன் அக்கா. ஒரு அர்ச்சனை தட்டு கொடுங்க. இதோ சாமி, இந்தாங்க அக்கா.
ரொம்ப நன்றி.
நம்ம ரோப் கார்ல போலாமா இல்ல ட்ரெயின்ல போலாமா?
இல்லங்க, நம்ம படி ஏறி அந்த முருகனை தரிசித்து வரோம்.
சரி, அப்படியே ஆகட்டும்.
போகலாம். என்னங்க, முருகரை பாருங்க, எவ்ளோ அழகா இருக்காரு.
ஆமா, ரொம்ப அழகா இருக்காரு.
என்னங்க, முருகரை பாருங்க, எவ்ளோ அழகா இருக்காரு.
ஆமா, ரொம்ப அழகா இருக்காரு.
என்னங்க, பழனி வரைக்கும் வந்துட்டு பஞ்சாமிர்தம் வாங்காம போனா எப்படி?
ஆமா, சரி வாங்கலாம்.
நம்ம வாங்கிக்கலாம், பஞ்சாமிர்தம் ரொம்ப சுவையா இருக்கு.
என்னங்க, அடுத்து நம்ம எங்க போறோம்?
கும்பகோணம் போயிட்டு சுவாமி மலை பார்த்துட்டு தட்டி போலாமா?
சரி, போகலாம்.
என்னங்க, பழனிமலை முருகர் தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது இல்ல?
ஆமா கல்யாணி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நமக்கு கும்பகோணம் கூட வந்தாச்சு.
இதுதான் டெம்பிள் சிட்டி. இங்க இருந்து சுவாமிமலை பக்கம் தான்.
எங்க சுவாமிமலை வந்துட்டோம். நாங்க இப்பதான் முத முதலா வரு.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இடத்த பார்க்க.
கோயில் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. என்னங்க, வண்டி ஓரமா நிப்பாட்டிட்டு வாங்க, நம்ம கோயிலுக்குள்ள போய் சாமி பார்க்கலாம்.
சரி, நிறுத்துறேன், போகலாம்.
நம்ம தட்டு.
கொடு, போகலாம். அப்பனுக்கு பாடம் சொல்லி தந்தவனையே முருகா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கணும் முருகா. அப்பனுக்கு பாடம் சொல்லி தந்தவனையே முருகா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கணும் முருகா. சரி, நம்ம இங்க இருந்து நேரத்தோட கிளம்புனாதான் நம்ம திருத்தணி போய் சேர முடியும்.
ஆமா, சரியான நேரம்.
போகலாம்.
ஏங்க, அங்க பாருங்க, நம்ம திருத்தணி வந்துட்டோம்.
ஆமா, நாம வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
திருத்தணிக்கு ஒரு வழியா நம்ம வந்தாச்சு. இன்னைக்கு நைட்டு இங்க ஸ்டே பண்ணிட்டு காலையில முருகரை பார்த்துட்டு அப்படியே நம்ம மதுரை கிளம்பிடுவோம்.
என்னங்க, அங்க பாருங்களேன், திருத்தணியில நிறைய குரங்கு இருக்குல்ல?
ஆமா, ஏலேனா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா அரோகரா.
ரொம்ப ருசியா இருக்கு இல்ல சாப்பாடு?
ஆமா, நல்லா சாப்பிடு.
அன்னதானம் கிடைக்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும் நாம.
சரி, நீயும் நல்லா சாப்பிடு.
மதுரையில இருக்க பழமுதிர் சோலைய பார்த்துட்டு
அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதுதான். இங்க இருந்து கொஞ்ச நேரம் தான் நம்ம பழமுதிர் சோலைக்கு போனோம்.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த பயணம்.
பழமுதிர் சோலை வந்துட்டோம்.
வாங்க, உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணணும்.
முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
முருகா, நீதான் அருள் புரியணும்.
முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
முருகா, நீதான் அருள் புரியணும். என்னங்க, இந்த பயணம் ரொம்ப சந்தோஷமா முடிஞ்சு இல்ல? நம்ம வீட்டுக்கு போலாமா?
எங்களோட இந்த ஆறுபடை முருகன் வீடு பயணம் இத்துடன் முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் எங்க வீட்டுக்கு போறேன்.
பாய்.